அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகார கோவிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரம் கடகராசியில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான குணாதிசயங்களும் அதற்குரிய ஆதிகால பரிகாரங்களும் இந்த பதிவு உங்களுக்காக. இந்த பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தாச்சுன்னா பாருங்கள், பூச 1ஆம் பாதம் 6 மணி நேரம், பூச 2ஆம் பாதம் 6 6 12 மணி நேரம், பூச 3ஆம் பாதம் 12 ஒரு 6 18 மணி நேரம், பூச 4ஆம் பாதம் 12 18 ஒரு 6 24 மணி நேரம். இந்த 24 மணி நேரம் கொண்டது தான் ஒரு முழு நட்சத்திரம். இந்த முழு நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அவங்க கடகராசியில் தான் பிறப்பாங்க. சனி திசை வந்து கடைக்கூரில் பிறப்பாங்க. அந்த சனி மகாதிசை அவங்களோட கொஞ்சம் அவங்களோட வாழ்க்கையில் முதல்ல உட்காரும். அந்த சனி மகாதிசை வந்ததுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்குள்ளே எல்லாத்தையும் கடந்து வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் கடந்து வருவாங்க. கஷ்டங்களை எல்லாம், போராட்டம், பிரச்சனை எல்லாம் அந்த குடும்பத்துக்குள்ளே அந்த குழந்தை பிறந்தோடனே அது அப்பா அம்மாவுக்கு தான் சாரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட ஜாதகத்தில் முழுசாக அவங்களுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், தெய்வ அம்சத்தோடு அவங்க நல்லா இருக்கணும், தெய்வ அனுகூலம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு எப்போதும் இருக்குது. எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம நல்லா வாழணும், நிறைய இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தொழில் சுமையை தொழிலை நம்ம நல்லா இருக்கணும், குடும்பத்துக்குள்ளே பாரம்பரியமான யோகத்தை ஏற்படுத்தணும், தெய்வத்தினுடைய சக்திகளெல்லாம் வாங்கணும், நிறைய சித்தர்கள் வழிமுறைகள் பண்ணணும். இதெல்லாம் நிறையா பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு சித்தர் வழிபாடும் சித்தர்களோட ஆசீர்வாதம் எப்போதும் இருக்குது. இந்த கடகராசி கடைக்கூறாக இருக்கிறனால அந்த 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு எப்போவுமே பாருங்கள், அந்த 4ஆம் பாதம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு வாகனம், சொத்து, வீடு எப்போதும் அமைஞ்சிக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்கும், அந்த கடனுக்காகவே ஓடிக்கொண்டே இருப்பாங்க. தொழிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. அந்த தொழிலை முழுசாக செஞ்சு முடிக்க வரைக்கும் அவங்க வரமாட்டாங்க. தன்னை அறியாமையே மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. தர்மம், தானம், புண்ணியமெல்லாம் நிறைய செய்யணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அவங்க பாரம்பரியத்தில் அவங்க தாத்தாவை கேட்டால் அவர் பெரிய லெவலில் இருப்பார். அவங்க முன்னோர்களுடைய ஜாதகத்தில் பார்த்து பார்த்தோம்னா நிறைய அன்னதானம் செய்த குடும்பம் இருக்கும், கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண குடும்பம் இருக்கும், தெய்வத்தினுடைய அனுகிரகங்களுடைய அமைப்பாக இருக்கும். இது எல்லாமே இந்த ஜாதகத்தில் முழு யோகத்தை வந்து அடையக்கூடிய யோகா தான்.
அப்போ ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த சனி மகாதிசை முடிஞ்சு புதன் திசை வரும். இந்த புதன் திசை வந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு 30 வயசுக்குள்ளே புதன், கேது, சுக்கிரன் இதெல்லாம் வரும்போது அவருக்கு சுக்கிரன் திசை வரும்போது அவர் 40 வயசுக்கு மேலே அவருக்கு சுக்கிரன் திசை யோகம் வரும். அந்த சுக்கிரன் வரும்போது அவருக்கு வாழ வேண்டிய வயசில் சுக்கிரன் வந்தால் தான் அவர் வாழ்க்கையில் நல்லா இருப்பார். அப்போது ஜாதக ரீதியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி அவங்க நல்லா ஒரு பெரிய லெவலில் வளரணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் அந்த ஜாதகத்துக்கு எப்போதும் உண்டு. இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் நிறையா இருக்கும். பெரியவங்களோட ஆசீர்வாதத்தை இவங்க வாங்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட பாட்டை, முப்பாட்டை, கொள்ளுப்பாட்டை இவங்களெல்லாம் கேட்டிங்கன்னா கண்ணுக்கத்த வரைக்கும் சொத்து அந்த காலத்தில் வச்சுருந்துருப்பாங்க. காலங்கள் போக போக இந்த சொத்தெல்லாம் விற்று போட்டு கடைசியில் ஜீரோவாயிருவாங்க. கொஞ்சம் நெஞ்சம் ஏதோ பூர்வீக சொத்து இருக்குது, அது பேரம் பேத்தி அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அப்போது தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எவ்வளோ பெரிய பிசைன்னு பாருங்க. இந்த 4ஆம் பாதத்தில் ஒருவர் பிறந்தாச்சுன்னா அவ்வளோ பெரிய சந்தோஷம் அவங்களுக்கு. ஏன்னா குரு உச்சமான வீடு கடகம். அந்த வீட்டில் குருவும் சனி சேர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ள ஜாதகமாக. கடகராசியில் அந்த கிரகங்கள் ஏதாவது வந்து சந்திரன் பிறந்துட்டாலே அவங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு உண்டான யோகத்தை அதிகமாக செய்யுமா. அதனால தான் அப்பாவுக்கு கடைசி காலத்தில் ஈமகாரியம் செய்யறதுக்கும் அம்மாவுக்கு கடைசி காலத்தில் ஈமகாரியம் செய்வதற்கும் அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துக்கும் தான் அந்த வீட்டில் வாரிசுகள் பிறந்து அந்த வம்சாவளியை காப்பாற்றுவாங்களாம். இப்போ சித்தர்களுடைய யோகமெல்லாம் சாதாரண விஷயமானு பாருங்க. அவங்கெல்லாம் வந்து பூச நட்சத்திரத்தை அதிகமாக சித்தர்கள் பிறந்திருப்பாங்க. ஏன்னா கர்ம வினையை தீர்க்கக்கூடியவர்கள் அவங்க தான். அப்போ தெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் சுரக்காது. இப்போ அவ்வளோ ஒரு நல்ல யோகத்தை வந்து அதிகமாக படைச்சு இந்த பூலோகத்தில் அவங்க சிறப்பாக வாழ்வாங்க. அதே போல் ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த கோவிலில் போய் அடிக்கடி விளக்கு போட்டு பூஜை பண்ணி கொடுக்குறதும் சாமிக்கு அபிஷேகங்கள் பண்ணுறதும் பூச நட்சத்திரம் கடகராசி 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த யோகம் எப்போதும் உண்டு. அவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா கஷ்டத்தையுமே சுமந்தவங்க தான். பூச நட்சத்திர கடகராசி 2ஆம் பாதத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சுமைகளும் கடந்து வந்தவங்கள தான் இருப்பாங்க. அவங்க ஊரை கேட்டால் வேறு ஒரு ஊர் சொல்லுவாங்க, பிறந்த ஊர் வேறு ஊராக இருக்கும், இருக்கிற ஊர் வேறவையாக இருக்கும். 2-3 தொழில் செஞ்சு முடிச்சுட்டு தான் பூச நட்சத்திரம் கடகராசிக்காரர் தொழிலில் ஸ்டாண்டர்ட் ஆவாங்க. அது வரைக்கும் தொழில் சூடு பிடிக்க வரைக்கும் அவங்க அலைஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த குலதெய்வத்து மேலே ஒரு பாசம் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய பூர்வீக சொத்து, அவங்களுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடிய எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த தெய்வத்துடைய அனுகிரகங்கள் எல்லாமே இப்படித்தான் வரும்.
அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பார்த்திங்கன்னா அவங்க தாத்தாவோட வம்சாவளியில் ஆன்மீக குடும்பமாக இருப்பாங்க. அதில் ராமாயணம் மகாபாரதமெல்லாம் படிப்பாங்க. ராமாயண புக்கெல்லாம் அங்கே அதில் இருக்கும். அது ஏன் அப்படி? கடகராசியில் தான் அந்த புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. அதனால் அந்த வீட்டில் வந்து கடகராசிக்கார வீட்டில் ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை பழைய காலத்து புத்தகங்களெல்லாம் சேகரித்து வச்சு அந்த காலத்தில் முன்னோர்களெல்லாம் வயசானவங்க அதை எடுத்து படித்து ராமரெல்லாம் எப்படி வாழ்ந்துருக்கிறாருன்னு இவங்க அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருப்பாங்க. தர்மம்னு கேட்குறக்கு வீட்டுக்கு வந்தால் இவங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அப்படியே செஞ்சுருவாங்க. தர்மம் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா தர்ம தேவதை அதுக்குள்ளே தான் இருக்குது. அந்த தர்மத்தினுடைய சக்திகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறனால தான் தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால தான் கடகராசியில் இருக்கிறவங்க கொஞ்சம் தர்மம் பண்ணாங்கன்னா அசுர வளர்ச்சிக்கு போயிடுவாங்க. ஆனால் பண்ணணும், பண்ணுனா தான் நல்லது. அப்போது அந்த ஒரு ஜாதகத்தில் அந்த பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு அந்த திருப்பரங்குன்றம், மதுரையில் திருப்பரங்குன்றம் முருகன் தான் பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர கோயில். அப்போ திருப்பரங்குன்றம் முருகன் வந்து மதுரை மாவட்டத்தில் தான் இருக்குது. ஆறுபடை வீடில் திருமுருகனும் ஒரு வீடு திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றம் முருகனுக்கு போய் சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டெல்லாம் வாங்கி அர்ச்சனை பண்ணி பூஜையெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு அசுர வளர்ச்சிக்கு வர்றதுக்காக அந்த பூஜை புனஸ்டானங்களெல்லாம் செய்து அந்த கோயிலை போய் தீபம் வச்சுட்டு வந்தாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு அந்த பாரம்பரிய தோஷமெல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்போ திருப்பரங்குன்ற முருகன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அவர் வந்து எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போய் பாருங்கள், மயில் வாகனம், சிவன் வாகனம், பெருமாள் வாகனம் எல்லாமே சம்மதிச்சு தான் அந்த கோயிலில் வந்து வாகனங்களை உருவாக்கியிருப்பாங்க. அந்த திருப்பரங்குன்ற முருகனுக்கு அவ்வளோ பெரிய யோகங்கள் இருக்குது. இடம் சொத்து விற்று சொத்துக்கள்லாம் வந்து ஏதாவது பிரேக் ஆச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் தானாக தீரும். இது எல்லாமே பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் கடகராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு திருப்பரங்குன்ற முருகன் தான் அவங்களுடைய கோயிலை போய் சாயம் போடக்கூடிய யோகம். அப்போ நீங்கள் எப்போ போனாலும் திருப்பரங்குன்ற முருகனை போய் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. ராஜ அலங்காரம் கிடச்சதுன்னா இன்னும் சிறப்பு. முருகனுக்கு எப்போவுமே ராஜ அலங்காரம் கிடச்சதுன்னா அவங்க வாழ்க்கையில் பெரிய பெரிய வளர்ச்சிகளை எல்லாமே நிறைய செய்வாங்க. இந்த ராஜ அலங்காரம் எதற்காக நம்ம பார்க்கணும்? நம்ம முன்னோர்கள் ராஜா மாதிரி வாழணுங்கிறதுக்காக அந்த அலங்காரத்திலையும் கூட ராஜா விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முருகனவே வந்து கம்பீரமாக பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் சூட்சும ரகசியங்கள். அப்போ இதிலிருந்து அவங்க வாழ்க்கையில் பெருசாக முன்னுக்கு வரணும்னா அவங்க எவ்வளவு எஃபெக்ட் போடணும்னு பாருங்க.
அப்போது அவங்களுக்கு வந்து அந்த திருப்பரங்குன்ற முருகனை அது வழிபாடு பண்ணி வழிபாடு பண்ணி அடுத்த லெவலுக்கு அவங்க வர்றதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை பூச நட்சத்திரம் கடகராசி 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்க திருப்பரங்குன்ற முருகனை வருஷத்துக்கு ஒரு முறையாவது போய் பார்த்துட்டு வாங்க. அப்போ தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா, தீரும்னு எந்த புக்கிலையும் இல்லை. கடவுளை போய் அண்டி தான் நம்ம ஒரு வேலையை செய்ய முடியும். அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா தெய்வத்தை பிடிச்சி தான் நம்ம வளர்ச்சியாக முடியுமா. அதனால தான் இத்தனை கோயிலை முன்னோர்கள் அதை கட்டி வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே 4000 கோயிலுக்கு மேலே பழமை வாய்ந்த கோயில் இருக்குது. அதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணித்தான் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தை கொடுத்துருக்கேன். இனி அடுத்தது பாகம் 2 வருது. அந்த பாகம் 2ல் ஆதிகால பரிகார கோயில்கள் 4000 கோயிலுக்கு மேலே இருக்கிற கோயில்களெல்லாம் வரலாறெல்லாம் படித்து ஆராய்ச்சி செய்து இந்த மக்களுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு அந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு காமிக்கிறதுக்காக அந்த புத்தகத்தில் ஆதிகால பரிகார புத்தகத்தில் ஜோதிடத்தோடு சேர்ந்து இணைச்சி கோயிலுக்கு கொடுக்குறோம். அந்த கோயிலெல்லாம் அந்த புத்தகத்தில் இருக்குது. அதையை படித்தாவது அவங்க போய் அந்த கர்மாவை தீர்த்துக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த வேலை நம்ம செய்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் முன்னோர்களுடைய வம்சாவளி அல்லவா. அவங்களுக்கு பூச நட்சத்திர கடகராசியில் யாராவது ஒருத்தர் பிறந்தாங்கன்னா, அவங்க வயசானவங்க யாராவது வயசானவங்க ஏழை வீட்டில் ஏதாவது காலமாயிட்டாங்கன்னா அவங்களுக்கு போய் இவங்க உதவி செஞ்சாங்கன்னா அன்னையிலேருந்து இவங்க வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. ஒரு மாலை வாங்கி போடுறோம், அவங்களுக்கு ஈமகாரியத்துக்கு ஒரு செலவு காசு கொடுக்குறோம், அந்த வீட்டில் வந்து ஒரு இருப்பு தோஷம் இருக்குது அவங்களுக்கு ஒரு சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்குறோம். இது எல்லாம் கொடுக்கும்போது அந்த புண்ணியம் வந்து அதில் சேருமா. அப்போ பாருங்கள், இந்த பூச நட்சத்திரம் சாதாரண விஷயமான்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய யோகங்கள் இருந்தால் அந்த ஜாதகம் நம்மளுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக வேலை செய்யும். அப்போ தெய்வத்தினுடைய சாதாரண விஷயம், தெய்வத்தினுடைய யோகங்கள் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இயங்காது. அப்போ நம்ம ஜாதகத்தை சுத்தப்படுத்துறதுக்கு தர்மம் ஒன்று தான் சாட்சி. அதனால் கண்டிப்பாக அந்த தர்மத்தை நீங்கள் செய்ய செய்ய நம்மளோட ஜாதகத்தில் நம்மளுடைய மூதாதிகள், நம்மளுடைய பேரம்பேத்திகள், நம்மளுடைய கர்மாக்களை எல்லாத்தையும் சுத்தப்படுத்துறதுக்காகத்தான் வம்ச விருத்தி. அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய கர்மாவை கொண்டு போய் சேர்த்தக்கூடாது. அதுக்கு வந்து ஜாதக ரீதியாகவே நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய தோஷத்தை நம்ம சுத்தப்படுத்தணும். அதெல்லாமே பாருங்கள், இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். அந்த புத்தகம் ஆதிகால பரிகாரம் கொடுத்துருக்கேன். இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயே கீழே கிடைக்கிது. நம்மளை ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசலையே ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த ஜோதிட அலுவலகத்தில் அங்கேயே நீங்கள் வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்கலாம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து இந்த கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா முன்பதிவு செய்து வச்சு நீங்கள் வர முடியும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் கோவில்களுக்கு கொடுத்து அந்த கர்மாக்களை எல்லாம் நிவர்த்தி செய்து உங்களுடைய பாதையை புனிதமான பாதையை மாற்றலாம். அதுக்கு தெய்வந்தான் சாட்சி. இதை கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி பூச நட்சத்திரம் கடகராசி 4ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்.
என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.